தற்பொழுது அரசு விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறது.
எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள கரும்பு இன்றைக்கு தமிழக அரசால் புறக்கணிக்கப்படுகிறது.
ஒன்று கரும்பு கொள்முதல் அரசாணையோட வீட்டுக்கு போகும், இல்லாட்டி எல்லாத்து வீட்லையும் கருமாதியாக நடக்கும். சென்னை மெரினா பீச்சில் கடல்ல இறங்கி உயிரை விட்டு தான் போவோம்.
அரசாங்கம் கரும்பு கொடுத்தால் மட்டுமே வியாபாரிகள் கரும்பு வாங்குவார்கள். இல்லை என்றால் ஒரு தோட்டம் கூட கரும்பு வந்து வெட்டிக்காது. கரும்பு வெட்டிக்கலன்னு சொன்னால் கடை வாங்கினவங்களாம் சூசைட் பண்ணிப்பான். சூசைடு பண்ணிக்கிறதான்னு சொன்னால் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எல்லா எதிர்கட்சியும் இந்தியா முழுவதும் இந்த அரசை கேவலமாக பேச வேண்டிய காலநிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
தமிழ்நாட்டில் இருந்த பொங்கல் கரும்பு மட்டும் கொள்முதல் பண்ணுனா இது விவசாயிகளுக்கு கருப்பு பொங்கலாக அமையும், கருமாதி பொங்கலாக தான் அமையும்.
உங்கள் மனைவி ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது. அவருடைய ஆனந்த கண்ணீர் நிரந்தரமாக இருக்கட்டும். எங்களுடைய நிலையை பார்த்து அவர்களும் அழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள்.
தமிழரசு எடுக்கணும், இல்லாட்டி குடும்பமே மருந்தை குடிச்சிட்டு செத்து போகுங்க.
தமிழக அரசு ஆண்டுதோறும் பொங்கல் தொகுப்பு திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் செங்கரும்பை கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பத்தொன்பதாம் ஆண்டு வரை இரண்டடி நீளமுள்ள கரும்புகளாகவும், அதற்கு பிறகு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று மா ஆண்டுகளில் முழு கரும்பையும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து அனைத்து அட்டைதாரர்களுக்கும் வழங்கியது. அரசு கொள்முதல் செய்யும் என்கிற ஆர்வத்தோடு உரிய உத்தரவாதத்தோடு விவசாயிகள் கூடுதலாக சாகுபடி செய்திருக்கிறார்கள். தற்பொழுது அரசு விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மெத்த பணிவன்போடு கேட்கிறோம். அரசாங்கம் கொள்முதல் செய்யும் என்கிற நம்பிக்கையோடு தான் கூடுதல் செலவினம் செய்து கூடுதல் சாகுபடி பரப்பளவில் கரும்பை சாகுபடி செய்திருக்கிறோம். இந்த ஆண்டு எதிர்பார்த்த விவசாயிகளை ஏமாற்றாமல் உடனடியாக காலம் தாழ்த்தாமல் கரும்பு விவசாயிகளின் வாழ்வில் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அவள் முதை முதலீடு செய்த தொகையை திரும்ப பெறும் வகையில் அரசு கொள்முதல் செய்வதற்கான அரசாணையை வெளியிட வேண்டும். அரசு ஏமாற்றக்கூடாது. கடந்த பத்தாண்டுகளாக பல்வேறு பிரச்சனைகளிலே தோளோடு தோள் கொடுத்து துயரங்களிலே பங்கெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பொழுது விவசாயிகள் வஞ்சிக்கப்படுவதாக கருதுகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கரும்பு விவசாயிகளுடைய இன்னலை போக்கக்கூடிய வகையில் அரசாணையை பிறப்பித்து கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டுமென கரும்பு விவசாயிகள் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
உழவர்களுடைய கரும்பினுடைய இன்றைய மதிப்பு எண்பத்தி நான்கு கோடி ரூபாய். கரும்பு சாகுபடி செய்திருக்கின்ற, செங்கரும்பு சாகுபடி செய்திருக்கின்ற உழவர்களுக்கு மிகப்பெரிய நட்டம் ஏற்படும். எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள கரும்பு இன்றைக்கு தமிழக அரசால் புறக்கணிக்கப்படுகிறது. தமிழர்களுடைய பொங்கல் திருவிழாவிலே பாரம்பரியமாக பொங்கல் பானையோடு இரண்டு செங்கரும்பு என்பது பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழர்கள் வழக்கமாக கொண்டாடுகின்ற பொங்கல் விழாவிலே வைத்து வழிபாடு நடத்த வேண்டிய அந்த செங்கரும்பை தமிழக அரசு கொள்முதல் செய்ய மறுக்குமேயானால் தமிழகத்தில் கரும்பு சாகுபடி செய்திருக்கின்ற உழவர்களுக்கு எண்பத்தி நான்கு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என்பதை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து உடனடியாக அதற்கான அரசாணையை வெளியிட்டு எப்படி பச்சரிசியும் சர்க்கரையும் தருவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்களோ அதே அடிப்படையிலே பொங்கல் செங்கரும்பையும் கொள்முதல் செய்ய கோரி இந்த கவனஈர்ப்பு முழக்கமும் காத்திருப்பு போராட்டத்தையும் போராட்டத்தையும் நாங்கள் சென்னையிலே துவக்கி இருக்கின்றோம்.
இந்த காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாடு அரசு உடனடியாக அரசாணை பிறப்பிக்கணும். அரசாணை பிறப்பிக்கல நாங்கள் சென்னை விட்டு போக மாட்டோம். ஒன்று, கரும்பு கொள்முதல் அரசாணையோட வீட்டுக்கு போவோம். இல்லாட்டி எல்லாத்து வீட்லேயும் கருமாதியாக நடக்கும். சென்னை மெரினா பீச்சில் கடலில் இறங்கி உயிரை விட்டு தான் போவோம். தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? எதுக்காக கொள்முதல் நிறுத்துறாங்க? சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, நாட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் கொள்முதல் பண்ணணுங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கொள்முதல் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய கரும்பை நிறுத்தினா விவசாயிகள் எங்கே போவாங்க? பன்னிரெண்டு மாசமா தம் பிள்ளையை போல பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க இந்த விவசாயிகள். இன்னைக்கு இவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டிருக்குது. ஆக உடனடியாக கொள்முதல் செய்யறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும். இல்லையா நாங்கள் சென்னை விட்டு கிளம்ப மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது குறித்து எதனா மனு எதனா கொடுத்துருக்கீங்களா அதிகாரிகளுக்கு?
கடந்த பத்து தினங்களாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அரசு கொள்முதல் செய்யும் என்கிற எதிர்பார்ப்பதுடன் இருந்தோம். ஆனால் திடீரென அரசு கொள்முதல் செய்வது இல்லை என அறிவித்திருக்கிறது. வெறும் பச்சரிசியும் நாட்டு சர்க்கரையும் ஆயிரம் ரூபாய் பணம் மட்டுமே அறிவித்திருக்கிறார்கள். எனவே ஏ விவசாயிகள் மிகப்பெரிய ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தனியார் வியாபாரிகள் கொள்முதல் செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் அறுவடை செய்வதற்கும் போதுமான அவகாசம் இல்லை. எனவே அரசாங்கம் இந்த ஆண்டு கண்டிப்பாக கொள்முதல் செய்வதற்கு முன்வர வேண்டும். அதற்கான அரசாணையை பிறப்பிக்க வேண்டும்.
ஏற்கனவே புயல் காரணமாக சில சேதங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏற்கனவே மழை பெஞ்சிது, அதனால சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் அரசு எதனா உதவி செஞ்சுச்சாகும்?
ஐயா, அரசு இதுவரைக்கும் எந்த உதவியும் செய்யல. இந்த பொங்கல் கருமையாவது கொள்முதல் செஞ்சா போட்ட விவசாயி கடனையாவது கட்ட முடியும். கடனை கட்ட முடியாட்டி என்ன பண்ண முடியும்? சொத்தை இழந்து நடத்துல பிச்சை எடுத்துட்டு இருக்க முடியுமா? ஆக ஒரு மோசமான முன்னுதாரணத்தை தமிழ் அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அதை உடனடியாக மாற்றி அமைத்து கொள்முதல் செய்ய வேண்டும்.
கொடுத்தா வீடெல்லாம் சவித்தியன்னு வராங்க.
இன்னும் இரண்டு வார காலங்கள் தான் இருக்குது. இன்னும் இரண்டு வார காலங்கள் தான் இருக்குது. ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இதை மாற்றி அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா எப்படி?
கடந்த அன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு இடையூறுகள் விவசாயிகளுக்கு ஏற்பட்டது. கொள்கை முடிவுகளிலே விவசாயிகளுக்கு பாதகமான நிலை இருந்தது. அதையெல்லாம் களையக்கூடிய வகையில் எங்களுக்கு தோளோடு தோள் துணை கொடுத்த போராட்டத்தை அறிவித்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுதும் காலம் தாழ்த்தாமல் கொள்முதல் செய்யும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. காரணம், எங்களுடைய கஷ்டத்தை அறிந்த மாண்புமிகு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் தற்போது முதலமைச்சராக இருக்கிறார், கரும்பை கொள்முதல் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதனால் எத்தனை குடும்ப எத்தனை விவசாய குடும்பங்கள் நேரடியாக
ஆறு லட்சம் விவசாய குடும்பங்கள் தெருவுக்கு வரப்போகுது பொங்கல் முடிச்சதையுமே. தமிழ்நாட்டில் இருந்த பொங்கல் கரும்பு மட்டும் கொள்முதல் பண்ணுனா இது விவசாயிகளுக்கு கருப்பு பொங்கலாக அமையும், கருமாதி பொங்கலாக தான் அமையும்.
இந்த கரும்பு இந்த கரும்பை சர்க்கரை ஆலைக்கெல்லாம் கொண்டு போக முடியாது.
ஓகேண்ணா, உங்கள் பேர்?
இந்த கரும்பை சர்க்கரை ஆலைக்கோ வேறு பயன்பாட்டுக்கோ கொண்டு செல்ல முடியாது. பொங்கலுக்கு மட்டுமே, மனிதர்கள் சாப்பிடுவதற்கு உண்பதற்கு மட்டுமே இந்த கரும்பு உகந்தது. குறிப்பாக தமிழர் பண்பாட்டின் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக இந்த கரும்பு விளைவிக்கப்பட்டு அறுவடை செய்து படைக்கிற பொழுது இயற்கைக்கும் உழவுகளுக்கும் மாடுகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய வகையில் கரும்பையும் வைத்து படைக்கக்கூடிய ஒரு ப பாரம்பரிய பண்பாடாக நாங்கள் கடைபிடித்து வருகிறோம். எனவே எங்களுடைய உடலோடும் உறவோடும் இரத்தத்தோடும் பண்பாட்டோடும் கலந்த இந்த பயிரை அரசு கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இதனால் என்னென்ன பாதிப்புகள் விவசாயிகள் ஏற்படும்? கொள்முதல் செய்யலைன்னா
ஒவ்வொரு விவசாயியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகபட்சம் செலவு செய்திருக்கிறார்கள். ஒரு ஏக்கரில் இருபத்தி நாலாயிரம் முதல் இருபத்தி ஆறாயிரம் கழிகள் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கட்டிலேருந்து ஆயிரத்தி நானூறு கட்டு விற்பனையாகும். இந்த கரும்பு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் விற்பனைக்கு ஆகவில்லை என்றால் எந்த விதற்கும் பயன்படாது, காய்ந்து போய்விடும். எனவே அந்த தொகை, செலவழித்த தொகை விவசாயிகள் கிடைக்காமல் போகும். வறுமையிலே வாடுகிற விவசாயிகள் ஆண்டுதோறும் ஏதோ ஒரு பயிரை விற்பனை செய்து லாபம் ஈட்டக்கூடிய இல்லாவிட்டால் பரவாயில்லை, முதலீடாவது கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிற பொழுது செலவு செய்த தொகையாவது விவசாயிகள் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் விவசாயிகள் எதிர்காலத்திலும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும். இல்லையேல் பெரும்பாலான விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூட நிலை ஏற்படும். அந்த நிலையை அரசாங்கம் விட்டுக் கொடுக்கக்கூடாது. உடனடியாக கரும்பை கொள்முதல் செய்யக்கூடிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மெத்த பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு விவசாயம் கரும்பு போட்ட உயிரோடு இருக்கும்னா தற்கொலை பண்ணி செத்துட்டு இருப்போம். தமிழ்நாட்டில் விவசாயிகள் தற்கொலை அதிகமாக நிலக்கூடிய மாநிலமாக இது மாறிவிடும்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த
நாங்கள் அரசாணை வாங்காமல் சென்னை விட்டு போக மாட்டோமியா. முதல்வர் ஐயா நேரடியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஜெயிலில் போடுறனா போடுங்க, தூக்கி எஃப்ஐஆரில் போடுறனா போடுங்க, குண்டாஸில் போடுறனா போடுங்க, எந்த வழக்குக்கு நாங்கள் பயந்துக்கு போகிறல. நீங்கள் விவசாயிகளுக்கு இழிச்சிருக்கிறது மிகப்பெரிய துரோகம். உடனடியாக உங்களுடைய தவறை நாங்கள் நீங்கள் சரி செய்து கொண்டு கொள்முதல் செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அரசாங்கத்துக்கிட்ட உங்க கோரிக்கை என்ன சொல்ல வரீங்க? கரும்பை கொள்முதல் செய்யணுமா என்ன?
இந்த கரும்பை விற்க விற்கணும், சம்சாரியை விற்கணும். நாங்கள் விற்றாத்தான் நாங்கள் கடன் கப்பி கட்டலாம், பிள்ளை விட்டு காப்பாற்றலாம். இருந்த காசு கப்பியெல்லாம் போட்டாச்சு, தாலி தப்பட்டை எல்லாம் போட்டாச்சு. நான் அதுக்கு மேலே சேல் இல்லை. ரேஸ் அரிசி தான் நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம். பன்னெண்டு பேர் எங்கள் ஒரே குடும்பம், மூணு குடும்பம் எங்கள் வீட்டில் எல்லாம். கொஞ்சம் இந்த கா காசு வாங்கியிருக்கோம் ரேஷன் கடை, அதை வீடை சவிச்சோன்னு வராங்க.
சரிம்மா, இந்த அரசாங்கத்துக்கு உங்க கோரிக்கை என்ன சொல்ல வர்றீங்க?
இந்த
என்னோட கரும்பு வந்து
உங்களுக்கு என்ன செய்யணும்னு
கரும் க
வெட்டி எடுக்கணும்.
எதிர்பார்க்குறீங்க இந்த போராட்டம் மூலியமா?
கரும்பை கரும்பை விற்று உங்களுக்கு கட்டுற சாமின்ட்டு கும்பிட்டு சொல்லியிருக்கோம். கொள்முதல் பண்ணணும், அப்போ விற்கணும், வியாபாரி வரணும், வாங்கணும்,
தமிழக அரசும் எடுக்கணும்.
த தமிழரசு எடுக்கணும். இல்லாட்டி குடும்பமே மருந்தை குடிச்சிட்டு செத்து போகுங்க. நீங்கள் ஒரு தழுக்காரில் அதை போட்டு எங்கள் ஓட்டெல்லாம் ஆறு ஏழு ஓட்டு போடுற போடு ஓடு, உனக்கு கடனை கழிக்கிறோம், இந்த படிப்புக்கு நான் காதை கழிக்கிறோம்ட்டெல்லாம் சொன்னாங்க. ஒன்றும் செய்யலை. ரெண்டு மாதம் கொடுத்தாங்க அந்த விவசாய காசு, அதுவும் இல்லைன்ட்டுட்டாங்க, அதுவும் இல்லைன்ட்டுட்டாங்க. இப்போ சும்மா ரேஷன் அரிசி வாங்கி கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கரும்பை விலை போனாத்தான் மனுஷன் மக்க அஞ்சாறு பொம்பளை பிள்ளை எங்களுக்கு அதை பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், கட்டி கொடுக்க முடியும். இல்லாட்டி ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த பொங்கல் பரிசு தொகுப்பிலே செங்கரும்பை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதற்காக இன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சென்னையிலே முற்றுகை போராட்டம் இட்டு காத்திருக்க காத்திருப்பு போராட்டம் இடுகின்றார்கள் என்றால், பொங்கலிற்கு இயல்பாக ஒரு ஆயிரம் ஏக்கர் கரும்பு இருந்தால் அது மார்க்கெட்டில் விற்றுடலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கரும்பு அரசாங்கம் கரும்பு கொடுக்குன்னு அரசாங்கத்தை நம்பி கரும்பு போட்டாங்க. அரசாங்கத்தை நம்பி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கரும்பு போட்டதுனால வியாபாரிங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கொள்முதல் பண்ணவே வரலை. காரணம் என்னன்னு சொன்னால், வியாபாரி பணம் போட்டு வாங்கிட்டு போன இடத்துல இந்த விவசாயியும் வெட்டிக்கிட்டு போயிடுவான், அவனுக்கு வாடகை கூட கிடைக்காது. இந்த நிலைக்கு தள்ளப்படும் போது வியாபாரியும் நட்டப்படுவான் என்ற என்ற காரணத்தினால் இதுவரை வியாபாரிகள் கரும்பு தோட்டத்திற்கு வந்து பணம் கொடுத்து கரும்பை பெற்றிருப்பார்கள். அரசாங்கம் கூடுதலாக கரும்பு இருப்பதனால் இதை வாங்கி கொண்டு சென்றால் நமக்கு லாபமே கிடைக்காது என்ற நோக்கத்தினிலே எந்த வியாபாரியும் கரும்பு வாங்கவில்லை. அரசாங்கமும் கரும்பு கொடுக்க மறுக்கின்றது. அரசாங்கம் கரும்பு கொடுத்தால் கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய்க்கு அரசாங்கம் கரும்பு கொள்முதல் செய்ய முடியும். பாக்கி உள்ள எண்பது கோடி ரூபாய் கரும்பை வியாபாரிகள் வந்து கொள்முதல் செய்ய முடியும். ஐயா சொன்னார்கள், நூற்றி அறுபது கோடி ரூபாய் கரும்பு அரச விவசாய விவசாயியிடம் அழிந்துவிடும் காலநிலைக்கு காலநிலையில் இருக்கின்றது. ஒவ்வொரு விவசாயியும் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய தோடு மூக்குத்திகளை வைத்து, அண்டா குண்டாகளை வைத்து, அடகு வைத்து அவர்கள் பயிரிட்டு விட்டு இன்று அதை ஓட்டி அழிக்க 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 அழிக்கும் போது அந்த விவசாயிகளுடைய ஆதாரம் பொருளாதாரம் முற்றிலும் வந்து பாதிக்கப்படும். அந்த விவசாயி ஓ இது மூன்றாண்டு பயிரோ ஒரு மூன்று மாத பயிரோ ஓராண்டு பயிரோ அல்ல, ஓராண்டு பயிர். அந்த விவசாயி ஒரு வருஷமாக அந்த கரும்பை வளர்த்து அவன் அந்த விவசாயி, அந்த விவசாயியுடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எல்லாம் உழைத்தும் அவருடைய வாழ்வாதாரம், அந்த பிள்ளைகளை படிக்கக்கூடிய வாழ்வாதாரம், அந்த அவர்களுடைய உணவு வாழ்வாதாரம் என்று அனைத்து வாழ்வாதாரங்களும் அழியும் சூழ்நிலைக்கு அரசு தள்ளியிருக்கின்றது. அரசாங்கம் போன ஆண்டே பொங்கல் தொகுப்பு வழங்கும் போது நாங்கள் பொங்கல் தொகுப்பிலே செங்கரும்பு வழங்கவில்லை என்றால் ஐநூறு ஏக்கர் இன்று கரும்பு போடுற இடத்துல நூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாயிகள் கரும்பு போட்டிருப்பார்கள். அதை வியாபாரிகள் வியாபாரி அதை விலை கொடுத்து வாங்கியிருப்பார்கள். வியாபாரி விலை கொடுத்து வாங்கியிருந்தால் இந்த விவசாயிகள் இந்த நிலைக்கு தள்ளப்பட மாட்டார்கள். அரசாங்கம் கரும்பு கொடுக்கும் என்பதனால் தான் அதிகபட்சமாக பயிர் செய்தார்கள். அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் ஒரு வியாபாரி கூட கரும்பு வாங்க மாட்டார்கள். ஒரு வியாபாரி வாங்கிய கரும்பு லாபத்திற்கு விற்க முடியாது. அந்த விவசாயம் அந்த ஏரியாவுக்கு கொண்டுட்டு போவாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டை நம்ம பார்த்துருப்போம். நிறையா கரும்பு வந்து போச்சுன்னா மார்க்கெட்டில் இறக்கி போட்டு போயிடுவாங்க. ராலி வாடகை கொடுக்க முடியாத இந்த பிள்ளையார் சுற்றி பாண்டியாதி கொடுத்த விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய கரும்பு தோட்டத்தை கூட இந்த செல்போனில் நான் படம் எடுத்திருக்கின்றேன். ஒரு லோடு கரும்பு பிள்ளையார் சுற்றி கொண்டு வந்து அறுபதாயிரம் வெட்டுக்கூலி கொடுத்து, அதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்னா இருபத்தையாயிரம் வாடகை கொடுத்து கோயம்பேடு மார்க்கெட்டில் பூந்துட்டாலே ஐயாயிரம் கட்டணும், பன்னெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்னு சொல்லிட்டு இவங்க பிடுங்கிடுவாங்க. அப்புறம் வரக்கூடிய அந்த ஆட்கள் செலவுன்னு சொல்லிட்டு ஒரு லோடு கரும்பை வித்து வெட்டி ஒரு டாரஸ் கரும்பை வெட்டி எடுத்துகிட்டு வந்தால் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேக்ஸிமம் விற்கும். நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு லட்சம் ரூபாய் என்னுடைய வீட்டு பணத்தை வீட்டு பணத்தை விற்று என்ன பண்ணுறேன்னு சொன்னால் வெட்டினதுக்கோசரம் வளர்த்ததும் போச்சு, வெட்டினதும் போச்சு, எல்லாமே போச்சு. அதை விட கேவலமான நிலைக்கு இந்த விவசாயிகள் தள்ளப்படுவார்கள். இந்த விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அரசாங்கம் கரும்பு கொடுத்தால் மட்டுமே வியாபாரிகள் கரும்பு வாங்குவார்கள். இல்லை என்றால் ஒரு தோட்டம் கூட கரும்பு வந்து வெட்டிக்காது. கரும்பு வெட்டிக்கலன்னு சொன்னால் கடன் வாங்கினவங்களாம் சூசைட் பண்ணிப்பான். சூசைடு பண்ணிக்கிறதான்னு சொன்னால் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எல்லா எதிர்கட்சியும் இந்தியா முழுவதும் இந்த அரசை கேவலமாக பேச வேண்டிய காலநிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனை மனதில் வைத்துக்கொண்டு இந்த கரும்பினை பாதியை இவர்கள் கொள்முதல் செய்தால் மீதியை வியாபாரிகள் கொள்முதல் செய்வார்கள். விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்பதை உறுதியுடன் கூறுகின்றேன். இன்று கூட என்னுடைய நண்பர் சொன்னார், ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பது பணம் கொடுப்பதுடன் கரும்பு போட்ட விவசாயிகளோட விவசாயிக்கு ஒரு பாட்லா டப்பாயும் கொடுத்துருந்தார். வேளாண்மைத்துறை அமைச்சர் ஒரு ஒரு நண்பர் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார்னா, நீங்கள் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்களா, இந்த தம்பி தான் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, மிஸ்டர் கண்ணன் பேசியிருந்தார். ஐயா நீங்கள் தான் வேளாண்மைத்துறை அமைச்சர், அதனால எங்களுக்கு கரும்பை கொடுங்க, கரும்பு நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னு வேளாண்மைத்துறை அமைச்சர் கூறியிருந்தார். அதற்கு அந்த கண்ணன் கூறியிருந்தார். என்ன கூறியிருந்தார் என்றால், ஆயிரம் ரூபாய் பணத்தோட விவசாயிக்கு ஒரு பாட்லா டப்பாய் கொடுத்துரு, நான் குடும்பத்தோட குடிச்சிட்டு செத்து போயிடுவேன்னு சொல்லியிருந்தார். வேளாண்மைத்துறை அமைச்சர் அறிவித்திருந்தார். அதுபோல எல்லா விவசாயிகளும் என்ன என்ன பண்ணுவோம்னா, கஷ்டத்தில் உள்ள விவசாயிகள் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் விவசாயிங்கிட்ட யாருக்கிட்டையும் என்ன பண்ணுறோன்னா தோடு இருக்கிறது இல்லை, மூக்குத்தி இருக்கிறது இல்லை, செயின் இருக்கிறது இல்லை.
பயிரை வாங்கி போட்டு, உரத்தை வாங்கி போட்டு, பசு பூச்சி மருந்தை வாங்கி போட்டு பன்னெண்டு மாதமாக இதிலே கஷ்டப்பட்டு பொங்கல் முடிஞ்சதுன்னு சொன்னால் க அந்த பொங்கல் திருவிழாவுக்கு தன்னுடைய கம்பளை மூத்து மூட்டு கொடுக்கின்ற, தன்னுடைய மூக்குத்தியை மூட்டு வைக்க மூட்டு கொடுக்கின்றேன், தன்னுடைய அண்டா பாழ குண்டாக்காலை மூட்டு வந்து கொடுக்கின்றேன் என்று கணவன் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். ஒரு பாட்டு மட்டும் ஞாபகத்துக்கு வருகின்றது. அது காடு விளையட்டம் பெண்ணு காலம் இருக்குது பின்னேன்னு சொல்லுவான் அந்த புருஷன். அந்த பொண்ணு சொல்லுவா, காடு விளைஞ்சது மச்சான் காலுங்கை தானே மிச்சம் சொல்லுவா. இந்த நிலைக்கு தான் விவசாயிகள் தள்ளு விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அரசாங்கம் மோசடி செய்தால் இந்த விவசாயிகளுடைய பொருளாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். விவசாயிகளுடைய பொருளாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டால் அந்த மாண அவர்கள் பெற்ற மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படும். இப்போ இப்படி இது போல பாதிப்பு, எண்ணற்ற பாதிப்புகளை விவசாயிகள் பெறுவார்கள். இதை எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, பிற மாநிலங்களை ஆளக்கூடிய கட்சி இதெல்லாம் பேச வந்துடுவாங்க. அதனால ஐயா தளபதியார் அவர்களே, கொஞ்சம் மனம் இறங்கி மனம் இறங்கி நீங்கள் பாதி கரும்பை கொள்முதல் பண்ணுங்க, வியாபாரி பாதி கரும்பை கொள்முதல் பண்ணுவாங்க. நீங்கள் பாதி கரும்பை கொள்முதல் பண்ணலான்னு சொன்னால் வியாபாரி ஒரு கரும்பு கூட வாங்க மாட்டான். எல்லா தோட்டமும் டிராக்டரை வச்சு ஓட்டுவாங்க. ஓட்டும் போது உங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் நான் தப்பு செய்து விட்டேனே என்று நீங்கள் பொங்கல் முடிந்தால் கதிர்வீர்கள், கதிராதீர்கள். உங்கள் மனைவி ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது. அவருடைய ஆனந்த கண்ணீர் நிரந்தரமாக இருக்கட்டும். எங்களுடைய நிலையை பார்த்து அவர்களும் அழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். விவசாயிகளை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அதை கருத்திலே கொண்டு, இந்த விவசாயிகளுடைய எதிர்காலத்தை கருத்திலே கொண்டு இன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை, இந்த அம்மா பெரிய அம்மா, வயசான அம்மா, வயசான மூத்த அம்மா, இவங்க மதுரையிலிருந்து வந்திருக்காங்க. இந்த அம்மா மதுரையிலிருந்து வாங்கம்மா, மதுரையிலிருந்து இங்கே போராட வந்திருக்கிறாங்க. இந்த அம்மா போராட்ட கொடி பிடிக்கிற நேரமாயுது.
லோனு கட்டலைன்னு வீட்டை தவிச்சு
லோனு கட்டலன்னு வீட்டை சப்தி பண்ணிட்டாங்களாம்.
தவிச்சுன்றாங்க.
வீ லோனு கட்டலன்னு சொல்லிட்டு தனியார் வங்கிகளிலே வாங்குகின்ற கடனுக்கு லோனை கட்டலன்னு சொல்லிட்டு வீட்டை சப்தி பண்ணுறாங்க, டிராக்டரை சப்தி பண்ணுறாங்க சப்தி பண்ணுறாங்க.
நாலு நாள் கம்மா வேலைக்கு போனோம், கம்மா காசை பிடிக்கிறாங்க. நாலு நாள் கம்மா வேலைக்கு போனோம், கம்மா காசை பிடிக்கிறாங்க.
கம்மா வேலைக்கு நூறு நாள் வேலைக்கு போன பணத்தை கூட பிடித்து கொண்டார்கள். அதை வாங்கி அரிசி வாங்கி அதிலே உணவு அருந்துவதற்கு கூட வழி இல்லை என்று மதுரையில் இருந்து ஒரு தாய் தன்னுடைய கம்மலை அடகு வைத்து விட்டு கவரைக்கு தோடி போட்டுட்டு வந்திருக்காங்க.
எங்கள்
முதல்வர் அவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டு இந்த விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பிலே செங்கரும்பை வழங்குங்கள்.